வேட்டியை உருவுறேன்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா வி லட்சுமிபுரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு பந்தயத்தில் மொத்தம் 29 வண்டிகள். நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி. இப்ப கவனம் கவனம். காலையில போட்டுட்டு வந்து என் உசுர் எடுக்கிறாங்கயா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக நடத்தப்படுகின்ற வி லட்சுமிபுரம் கிளைக்கழகம் சார்பாக நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு
ஓட்ட ஓட்ட ஓட்ட.
ஒன்றல்ல இரண்டல்ல எங்க பாத்துருவா. முதலாவதாக
ஓட்டு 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 ஓட்டு.
கார்பட்டு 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 கார்பட்டு. ஒன்றல்ல இரண்டல்ல 29 வண்டிகள். முதல் சுற்றிலே 15 வண்டிகள், இரண்டாவது சுற்றிலே 14 வண்டிகள். முதலாவதாக தலையனூர், இரண்டாவதாக சுண்ணாம்பிறப்பை கே கே பட்டி பள்ளியாக்குமார், மூன்றாவதாக திருச்சி மாவட்டம் சகோதர மாரியம்மன் துணை, நான்காவதாக நல்லாம்பட்டி ஆர்விபி நித்திஷ் மங்கேஸ்வரர், ஐந்தாவது போச்சுமரா போச்சுமரா கவனா கவனா. முதலாவதாக தலையனூர், இரண்டாவதாக வெள்ளக்காட்டுப்பட்டி, மூன்றாவதாக சுண்ணாம்பிறப்பு BR Kannan, நான்காவதாக திருச்சி மாவட்டம் சமயபுரம், ஐந்தாவதாக திருமயம் கோட்டை மணீஸ்வரர், ஆறாவதாக நல்லாம்பட்டி நித்திஷ் மங்கேஸ்வரர், ஏழாவதாக புதுப்பட்டி கேஎம்பால் பரடி செல்வி, மாவூர் ராமநாதன் உரக்கடாய். ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகளே 6 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கொல்லக்காட்டு பட்டியா, துறையனூரா, புதுப்பட்டியா, பரடியா, சுண்ணா திருப்பா, கல்லாம்பட்டியா, திரும்ப கோட்டை பைரவ முனியா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பைக் போயா, பைக் போயா. 20 84 போட்டு முன்னாடி. மீண்டும் முதலாவதாக திருமயம் கோட்டை முனீஸ்வரர் துறை, இரண்டாவதாக கொல்லைக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் துறை, மூன்றாவதாக சமயபுரம் மாரியம்மன் துறை பிரபாகரன் ஆட்டான் மருதூர், நான்காவதாக புதுப்பட்டி ஜெயம்பால் மரணை செல்வி, ஐந்தாவதாக சுண்ணாம்பிருப்பு PR Kannan K K Patti Ponniyathevar, ஆறாவதாக தலைவரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர் மகேஸ்வரியா, ஏழாவதாக கல்லாம்பட்டி RMP engine பங்கேற்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல இன்னொரு சுற்று பத்து வரைக்கும் யாரும் போயிடாதியா, இன்னொரு சுற்று பத்து வரைக்கும் யாரும் போயிடாதியா, இன்னொரு சுற்று பத்து வரைக்கும் யாரும் போயிடாதியா. நடந்து கொண்டிருக்கிற சிறிய மாட்டடி பந்தயத்தில் மொத்தம் 29 வண்டிகள். முதல் சுற்றிலே மொத்தம் 15 வண்டிகள், இரண்டாவது சுற்றிலே 14 வண்டிகள். முதலாவதாக திருமயம் கோட்டை முனீஸ்வரர் துணை, இரண்டாவதாக புதுப்பட்டி ஜெயம்பால் பரணி செல்வி, மூன்றாவதாக வெள்ளக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் துணை, நான்காவதாக சுண்ணாம்பிருப்பை சேர்ந்த கண்ணாய், ஐந்தாவதாக விளையாடூர் பாஸ்கரன் மகேஸ்வரர். ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகளிலே 4 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். எங்கே பாத்துருவோம்? குருந்தப்பனா, கேசிக்கா, வடமாடு முதல் லேசரா, கே கே பட்டியை சேர்ந்த சிவாவா? கடுமையான போராட்டம். நாட்டாணியை சேர்ந்த சூர்யாவா, திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த ரவிக்குமாரா? லட்சுமிபுரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 29 வண்டியார். இன்னொரு சுற்று பந்தயத்திற்கு யாரும் போயிடாது. ஐயா பிடிச்சிக்க காரணக்கார உள்ள விட்டுருவாரு. மீண்டும் முதலாவதாக திருமயமா எங்க கடுமையான போராட்டம். முதலாவதாக சுண்ணாம்பிருப்பு PR Kannan, K K Patti Ponniyathevar ஓட்டி வருகிற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக திருமயம் கோட்டை முனீஸ்வரர் ஓட்டி வருகிற சாரதி குருந்தப்பன். மூன்றாவது வருகிற பெறுவதற்கு வெள்ளக்காட்டுப்பட்டி கத்தவனாயர் AMK Murugesan. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்ட புதுத்தம்பி ஜெயம்பால் அரணி செல்வி ஓட்டி வருகின்ற சாரதி லோகித் ராஜா. ஐந்தாவதாக திரையாளர் இன்ஜினியர் டாக்டர் மகேஸ்வரர்.
இந்த நாட்டு முதல் பரிசினை சந்திக்கின்ற சாரதி சிறிய மாட்டில் தற்சமய முதலாவதாக கே பட்டி சிவா, இரண்டாவதாக திருமயம் கோட்டை முனீஸ்வரர். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகள் இன்னொரு செட்டு பண்ணிருக்க. கடுமையான போராட்டம். நான்காவதாக புதுப்பட்டி கே எம்ஆர் பரணி செல்வி, மூன்றாவதாக கொல்லக்காட்டுப்பட்டி கற்பக தற்சமயம் இரண்டாவதாக திருமயம் கோட்டை பைரவர் முனீஸ்வரர் துணை. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகள். இன்னொரு செட்டு பந்தயருக்கு யாரும் போயிடாதியா. முதல் பரிசு பெறுவதற்கு அழகப்பனா கே கே பட்டி சிவாபா, அழகப்பனா கே கே பட்டி சிவாபா. முதலாவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையாத்தேவர் சுண்ணாம்பிருப்பை சேர்ந்த பி ஆர் கண்ணன், ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருமயம் கோட்டை முனீஸ்வரர் ஓட்டி வருகின்ற சாரதி அழகப்பாய். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கொல்லக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர். நான்காவதாக புதுப்பட்டி கே அம்மாள் பரணி செல்வி. கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக துணையாளர் இன்ஜினியர் பாஸ்கர் மகேஸ்வரி. ஐயா உருவாக்கட்டு முன்னாடி வாங்க, கோச்சிக்கா, முன்னாடி போறீங்க. தற்சமயம் முதல் மாடு தேனி மாவட்டம் கோட்டை முனீஸ்வரர் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு மூன்றாவதாக கொல்லக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் மகேஸ்வரர். ஆறாவதாக மாவட்ட கழக செயலாளர் வைரமுத்தையா மணித்தேவர் நினைவாக தொழிலதிபர் மாபு ராமச்சந்திர தேவான். ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகளில் 6 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். இப்ப அந்த ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி தார்க்கம் வச்சுட்டு வண்டியாரு, ஏய் பின்னாடி வா அண்ணே, மெதுவா போட்டுமனே, மெதுவா போட்டுமனே. முதல் பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பை சேர்ந்த பி ஆர் கண்ணன் கே கே பட்டி பொன்னையாத்தேவர். தற்சமயம் இரண்டாவதாக திருமயம் கோட்டை முனீஸ்வரர் RAS Alagappan Pradhan ஓட்டி வருகின்ற சாரதி அழகப்பன். ரெண்டு ஓட்டாளிக்கும் சிறப்பியா மாடு மறிச்சிக்காம ஓட்டி வருவதற்கு மிக சிறப்பான சார்பாக வாழ்த்துக்கள். கே கே பட்டி சிவாவா அழகப்பனா, கே கே பட்டி சிவாவா அழகப்பனா, எங்க பாத்துருவான். ஓட்டுனா ஓட்டு, இதுதான் ஓட்டு, அருமையான ஓட்டு, அற்புதமான ஓட்டு. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு பி ஆர் கண்ணன். இரண்டாவதாக திருமயம் கோட்டை முனீஸ்வரர் RAS Pradhan. அண்ணே சொல்லு.
சி.கே. வைரமுத்து ஐயா தற்சமயம் முதலாவதாக. இந்த பைக் பின்னாடி வச்சிருக்க உனக்கு என்னடா வேணும்? வந்து தொலைங்கிறா படுத்தாம. காலையில கட்டிங்க குடிச்சிட்டு வந்துடுறாங்க பைக் ஓட்டிக்கிட்டு அக்க போறா பட்டுறாங்க சார். அந்த ரெண்டாம் மாட்டுக்கு அப்புறம் அந்த தார்க்கு முக வர புரியுங்க சார். தற்சமயம் மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளைக்காட்டைப்பட்ட கற்ப விநாயகர், நான்காவதாக புதுப்பட்டி KMR வரலை செல்வி. முதல் மாடு தற்சமயம் புதுக்கோட்டை மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட கழக செயலாளர் வைரமுத்தையா, திருமயம் கோட்டை முனீஸ்வரர் RAS Prasad ஓட்டி வருகின்ற சாரதி அழகப்பான். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் KK பட்டி பொன்னையாச்சேவார், சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பை சேர்ந்த PR Kannan. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு கொள்ளைக்காட்டைப்பட்டி கற்பக விநாயகர்.
நீ போய் போ, மெதுவா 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 போ.
வழுக்கல் வழுக்கல் அழகப்பா வழுக்கல். முதல் பரிசினை பெறுவதற்கு பெருமை வாரிய பிரதான் மாவட்ட கழக செயலாளர் வைரமுத்தையா ஓட்டி வருகின்ற சாரதி வாட்டி
இப்படிதான். வழுக்கல் வழுக்கல் வழுக்கல்.
வழுக்கல் வழுக்கல் வலது பக்கமா உங்களுக்கு வலது பக்கமா தூக்கி போட்டுக்கா. உங்களுக்கு வலது பக்கம் வரட்டும் வழுக்கல் ரோடு. முதலாவதாக பெருமயம் கோட்டை முனீஸ்வரர் RAS brother ஓட்டி வருகின்ற சாரதி அழகப்பன். மாவட்ட கழக செயலாளர் வைரமுத்தையா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் KK பட்டி பொன்னையா தேவர், சுண்ணாம்பிரும்பை சேர்ந்த PR Kannan. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal KSP Ganapathi Bharani Selvi ஓட்டி வருகின்ற சாரதி தேசிங்கு ராஜா.
ம் ம்
நான்காவதாக கொல்லக்காட்டை பற்றி கற்பக விநாயகர் AMK Murugesan ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாடி சூர்யா தாசமங்கலம் PK வைரமுத்தையா தொழிலதிபர் மாவூரை சேர்ந்த ராமச்சந்திர தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சேர்ந்த சலீம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
பங்குல போய் திருப்பிங்க. பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி. யாரும் போயிடாதே. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கா. டீ குடிக்க போறேன், டிஃபன் சாப்பிட போறேன், காபி குடிக்க போறேன், கடைக்கு போறேன், கருதறிக்க போறேன், யாரும் போயிடாதியா. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்க. ஓட்டாளி உள்ளாட்டி கவனம், ஓட்டாளி உள்ளாட்டி பிளஸ் ஒரு ஆள் மட்டும் மாட்டு திருப்புங்க. வேறு யாராச்சும் மாட்டை தட்டி திரும்பிடாதியா. பல்லாத்தூரை சார்ந்த புல் பாட்டு ஆளு பூச்சாண்டி பார்க்கையில பூச்சாண்டியா தான் தெரியும்.
ஓட்டாளி உள்ளடி பரிசு ஓட்டாளி உள்ளடி ரெண்டு தம்பி நான்கு ஓட்டாளி உள்ளடி பிளஸ் ஒரு ஆள் வேற யாரும் மாட்டை பிடிச்சி திரும்பாத பரிசு கிடைக்காது பார்த்துக்கா. மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்டு பந்தயம். ஐந்தாவதாக தலைவரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர் மகேந்திரன், ஆறாவதாக மாவட்ட தலைவர் மேலாளர் வேலு முத்தையா, மாவூர் மணித்தேவர் நினைவாக தொழிலதிபர் ராமன் சந்திரசேகர். முதல் படி எடுத்த முதல் பரிசினை பெறுவதற்கு மெதுவா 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 சார், மெதுவா கொஞ்சம். இந்த மாதிரி மாடு, இந்த மாதிரி மாடு, இந்த மாதிரி மாடு, ஓட்டாளி உள்ளடி கவனம்.
இப்பதான் மொத மாடு. அதை காட்டவா?
கொஞ்சம் கொஞ்சம்.
விழுத்தானே விழுத்தானே விழுத்தானே. நல்லா விழுக்காண்ணே.
இரண்டாவதாக திருமயம் கோட்டை பைரவர் முனி. கவனம் அறிவிப்பா, கவனம் கவனம். காலு கயிறுல மாட்டிருக்க, கயிறு மாட்டிருக்கு, கவனம். முதலாவதாக சுண்ணாம்பிருப்பு PR Kannan, K K Patti Ponnaiyathevar ஓட்டி என்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவது பரிசினை பெற உதவி பண்ண அறிவிக்க மாட்டேன். இரண்டாம் மாட்டை உள்ளாட்டி இல்லாம யாரும் உதவி பண்ணாத அறிவிக்க மாட்டேன். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையாதேவர் சுண்ணாம்பிருப்பு PR Kannan. இரண்டாவதாக திருமயம் கோட்டை முனீஸ்வரர் மாவட்ட கழக செயலாளர் வைரமுத்து ஐயா. மூன்றாவதாக புதுப்பட்டி கே எம்பால் பழனி செல்வி. அந்த ரெண்டு பைக்கையும் கொடுங்க சார். சார், இந்த பைக்கில் வந்து முன்னாடி வர சொல்லுங்க சார், எல்லாம் பிடிங்க சார், சாவியை பிடிங்க, கேசப்பட்டு விடுங்க. முதல் மாடு தற்சமயம் மைக்கண்டிக்கு பக்கத்துல தனியா. தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையாத்தேவர், சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பை சேர்ந்த PR Kannan. மூணாவது மாசம் உள்ளோட்டி விழுந்துட்டு மறுபடியும் ஏறினா பரிசுல பாத்துக்க.
போட்டண்ணே போட்டண்ணே, இது போட்டோம்.
அந்த மூணாவது மாட்டுல யாரோ உடியாந்தா அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. திருமயம் கோட்டை முனீஸ்வரர் துணை.
உள்ளோடி தேவையில்லாம இறங்கி வர்றாங்க.
இல்லை, கீழே விழுந்துட்டாங்கண்ணே.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் கே எஸ் கணபதி பரணி செல்வி அவருடைய மாடு இரண்டாவதாக.
ம் ம்.
முதல் மாடு சார் தனியா போட்டுது. முதல் பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையாதேவர். முதல் மாடு மைக்கண்டிக்கு பக்கத்துல தனியா. தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையாத்தேவர், சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாருடைய கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட்ட சுண்ணாம்பிருப்பை சேர்ந்த PR Kannan அவருடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு கே புதுப்பட்டி கே அம்பாள் பரணி. அரசாக்கு அரசாக்கு செட்டிக்காடு வரும். தற்போது மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு திருவாரூர் என்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வர் ராஜா ஒருவன் இருந்தா. முதல் மாடு தற்சமயம் சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு PR Kannan. சொல்ல கே கே பட்டி பொன்னையா தேவர் ஓட்டி இரண்டு சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவர், சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு PR Kannan இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்மாள் பரளி செல்வி ஓட்டி வருகின்ற சாரதி தேசிங்கு ராஜா. மூன்றாவதாக மாவட்ட கழக செயலாளர் வைரமுத்து ஐயா, துறையூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. நாங்கள் பார்த்தவரை நான்காவதாக கொல்லைக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் MK Murugesan. தற்சமயம் முதல் அந்த ஸ்கூட்டி எல்லா ஸ்கூட்டிக்கு என்ன வேணும் சார்? அந்த ஸ்கூட்டியை பிடுங்க சார். சார் அந்த ஸ்கூட்டியை பிடிக்கிறீங்க. முதலாவதாக கே கே பட்டி பொன்னையா தேவர் சுண்ணாம்பிருப்பு PR கண்ணா.
ம் ம்.
இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்மாள் பரளி செல்வி ஓட்டியர் என்ற சாரதி தேசிங்கு ராஜா. முதல் மாடு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையாத்தேவர் ஓட்டியர் என்ற சாரதி கே கே பட்டி சிவா ராஜா. மூன்றாவதாக துணையானூர் இன்ஜினியர் பாஸ்கர் மகேஸ்வரி மாவட்ட கழக செயலாளர் வைரமுத்து ஐயா. தம்பி பேசி வச்சிருக்கேன் தம்பி. இந்த மூணாம் மாட்டுக்கு ஒரு பைக்கை பரிதா தம்பி போடா அப்படியே முன்னாடி போயா. அந்த மூணு ரெண்டாம் மாட்டுக்கு அப்புறம் ஒரு பைக்கில் பறிக்கப்ப. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு துணையானூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர் மகேஸ்வரியா, கொல்லைக்காட்டுப்பட்டியை சேர்ந்த கற்பகநாயகர் AMK முருகேசனா. முதல் மாடு மைக்கண்டிக்கு பக்கத்துல தனியா. சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு PR Kannan K K Patti Ponnaiyathevar ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இல்ல வேணாம். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் பரளி செல்வி ஓட்டி வருகின்ற சாரதி தேசிங்கு ராஜா.
முதல் மாடு மைக்கண்டிக்கு பக்கத்துல கொஞ்சம் தனியா. தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையாத்தேவர் சுண்ணாம்பிருப்பு PR மெதுவா போட்டுப்ப கார் மெதுவா போட்டுவா டிரைவர் வேகத்தடை இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. முதல் மாடு மைக்கண்டிக்கு பக்கத்துல தனியா கே கே பட்டி பொன்னையாத்தேவர் சுண்ணாம்பிருப்பு கண்டார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு புதுப்பட்டி KMR Palani செல்வி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு துளையனூரார் கொள்ளைக்காட்டுப்பட்டி AMK முருகேசனா. வடநாடு முதல் லேசனா நாட்டாணி சூர்யாவா. மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இன்னொரு சென்று வந்ததற்கு யாரும் பெயராதியா. We Lakshmipuram அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்றார். முதல் பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு PR Kannan KK Patti Ponniyathevar. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு புதுப்பட்டி KMR Palani செல்வி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு துளையனூரா கொள்ளைக்காட்டுப்பட்டி AMK முருகேசனா. கடுமையான போராட்டம்.
சமூகம் வண்டி எடுத்துட்டு வாடா. சமூகம் வண்டி எடுத்துக்கிட்டு அங்கே வா.
முதலாவதாக தேனி மாவட்டம் KK பட்டி பொன்னையாதேவர் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற சுண்ணாம்பிருப்பு PR Kannan. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு புதுப்பட்டி KMR Palani செல்வி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு மோசமான 300 பைக்கு. முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு மோசமான 300 பைக்கு. தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் KK பட்டி பொன்னையா தேவர் சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாருடைய கோட்டைகளுக்கு பெருமைகளை சேர்த்திட சுண்ணாம்பிருப்பு PR கண்ணனுடைய மாடு கொட்டி எடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி KK Patti Siva, KK Patti Siva.
மாடா மாடியா வருது. ஓட்டுனேன் ஓட்டுனேன்.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் பழனி செல்வி, மாவூர் உரக்கடை ராமநாதர். ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூரை சேர்ந்த தேசிக்கூர் ராஜா. அண்ணே நம்ம கார அப்படியே வேற கட்டி நிப்பாட்டியா? நம்ம கார வேற கட்டு, நம்ம கார வேற கட்டு. அண்ணே ரொம்ப வேற கட்டி நிப்பாட்டிக்கா.
ம் ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த வளைவு இருக்குல்ல, வளைவு கிட்ட விட்டுரு.
மாடு தேனி மாவட்டம் கேகேபட்டி பொன்னியாதேவர் மாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா. அப்படியே போட்டு மெதுவா போட்டு மெதுவா போட்டு மெதுவா போட்டு நிக்கட்டா மெதுவா போட்டு. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு புதுப்பட்டி ஜெயம்பால் கருணை செல்வி. துணைமாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா.
மொதல் ரெண்டு மாடு தனியாக, 3 4.
3 4 மாடு மறிச்சுக்காம இருக்கு ஓட்டிக்க. 3 4 மாடு மறிச்சுக்காம இருக்கு ஓட்டிக்கிறேன்.